எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுக்கு அடுத்தது சிங்கராம்பாளையம். சிங்கராம்பாளையம்ங்கிற ஊரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கிணத்துக்கடவுலேருந்து சரியாக நாலு கிலோமீட்டர் தானுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து ஃபேஸிங்கில் கட்டிக்கிறாங்க. ஜம்முன்னு கேட் போட்டு பாருங்கள். இந்த வீடு தானுங்க, ரோடு ஃபேஸிங்க, அப்படியே வீடுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பாஞ்சில் கட்டினதுங்க. ஜம்முன்னு இருக்குதுங்க. இதில் அம்பராம்பாளையம் தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. வாட்டர் லைன் போட்டிருக்குறாங்க. இபி இருக்குதுங்க. லெட்டின் பாத்ரூம் அவுட்டரில் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு பெட்ரூம்பு, ஒரு சமையல் ரூம்பு, ஒரு ஹால் வருதுங்க. இது சுற்றி வர உங்களுக்கு காம்பவுண்ட் வந்துடுதுங்க. இந்த வீடு சொல்லும் விலை முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடு யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நாலே கால் சென்டில் இருக்குதுங்க. நாலே கால் சென்டில் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க வீடு. சொல்லும் விலை முப்பது லட்ச ரூபாய்ங்க. நெகாசிபிள் ஆகுங்க. பாருங்கள், முன்னாடி பூராமே ஆங்கிள் போட்டுருக்குறாங்க. உள்ளே ஜம்முன்னு நீட்டாக இருக்கும்.